எல்லோரும் நல்லா இருக்கீங்களாங்கப்பா? இந்த காணொலியையும் என்னுடைய அனுபவத்தில் ஒரு பகுதி தான். என்ன விஷயம்னா, இப்போ வந்து நம்ம வாடகை வீட்டிலேருந்து சொந்த வீட்டுக்கு போகிறோங்கப்பா. இப்படி ஒரு சூழ்நிலையில் தான் நான் இந்த வீட்டில் இவ்வளோ நாள் வரைக்குமே இருந்தேன். என்ன காரணம், ஏன் உடனே நீங்கள் ஏன் இவ்வளோ வீடு வாங்கியிருக்க முடியாதா அப்படின்னா, ஃபஸ்ட்டு நம்ம வீட்டில் ஒரு முதலீடாக போட்டு அதுலேருந்து வருமானமே வராமல் உட்காந்துருக்கிறதுக்கு நம்ம வந்து ஒரு பிஸ்னஸை டெவலப் பண்ணி அதுலேருந்து ஒரு வருமானம் வரும்னு கன்ஃபார்மாக தெரிஞ்சதுக்கப்புறம் ஒரு வீடு வாங்கிட்டு போகலாம் அப்படிங்கிற ஒரு நோக்கம்தான். அதன் மூலியமாக தான் நாங்கள் வந்து வெயிட் பண்ணி பிஸ்னஸை டெவலப் பண்ணுறதுக்கான வாய்ப்புகளை உருவாக்கினேன். இதுக்கு முன்னாடி வந்து நிறைய வாட்டி வந்து நிறைய பேர் வீடு காட்டுங்க காட்டுங்கன்னு சொன்னீங்க. நான் நீங்கள் ஏதாவது யோசிப்பீங்களோ அப்படிங்கிற காரணத்துக்காக வேண்டி தான் நான் வந்து வீடை காட்டவே இல்லை. அப்புறம் ஹோம் டூர் தனியாக நான் ஒரு வீடியோவாக போட்டிருக்கேன். நிறைய நிறைய நினைவுகள் வந்து சுமந்துருக்கிறது தான் எல்லாருக்குமே அப்படி தான் வீடுங்கிறது. ஆனால் என்ன விஷயம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இங்கே தான் வந்து பாப்பாவுக்கெல்லாம் நிச்சயம் பெரிய பாப்பாவுக்கு எல்லாமே இந்த வீட்டில் தான் பண்ணோம். இந்த வீட்டில் தான் இருந்தோம். ஆனால் இந்த வீட்டில் பண்ணலை, ஏன்னா இடம் வசதி இல்லை அப்படிங்கிறதுக்காக வேண்டி தங்கச்சி ஊரில், அப்புறம் ஃபேக்ட்ரியில் தான் சாப்பாடு வச்சோம், தங்கச்சி ஊரில் விசேஷம் வச்சோம், அந்த மாதிரி தான் ஒன்று ஒன்றுமே வச்சோம். இப்போ சின்ன பாப்பாவுக்கு நம்ம சரி, ஏன்னா வீடும் கொஞ்சம் டேமேஜ் ஆயிடுச்சு, ரொம்ப இடமும் பத்தலை. சரி, நம்மளும் இப்போ பொருளாதார ரீதியாக ரொம்ப கஷ்டப்படுற சூழ்நிலையில் இல்லை, நம்ம கடன் அடைச்சிருவோம் அப்படிங்கிற நம்பிக்கை வந்ததுக்கப்புறம் தான் நாங்கள் சொந்த வீடு வாங்கியிருக்கோம். இப்போ நம்ம ஜாமானெல்லாம் ஒன்று ஒன்றையாக எடுக்க ஆரம்பிச்சிடலாம். மொதல் நாளே எல்லாத்தையுமே எடுத்து எல்லா புடவை எல்லாத்தையுமே எடுத்து எடுத்து நான் மூட்டை முடியாது. இது எப்பயுமே நடக்கிறது தான். ஏன்னா வாடகை வீட்டுக்கு நம்ம போகும்போது முன்னாடியே எதனா கட்டி வச்சிட்டோம்னா பீரோ தூக்குறவங்களுக்கு கஷ்டம் இருக்காது அப்படிங்கிறதுக்காக வேண்டி எடுத்து வச்சிட்டோம். அது அதே மாதிரி ஒரு ஒரு செல்ஃபில் இருந்து தனித்தனியாக ஒன்று ஒன்று, இப்போ ரெகுலர் யூஸ்க்கு ஒன்று, ஃபங்க்ஷன் வேறு ஒன்று, சின்ன பிள்ளைங்களுக்கு ஒன்று, பெரியவங்களுக்கு ஒன்று அப்படின்னு தனித்தனியாக எடுத்து கட்டி வச்சிட்டோம் அப்படின்னா நம்ம வீட்டுக்கு போய் நம்ம அடுக்கிறதுக்கு வசதியாக இருக்கும். இல்லைன்னா நம்ம போன உடனேயுமே நம்மளுக்கு இங்கே நம்ம ஞாபகமாக இருக்க மாதிரி இருக்கும். நிறைய வேலையை செஞ்சுட்டு நம்ம அங்கே போகும்போது எதை எங்கே வச்சோம் எப்படி என்னன்னு ஒன்றுமே தெரியாது. அவசரத்துக்கு நம்மளால் ஒரு ட்ரெஸ்ஸை கூட எடுத்து மாற்ற முடியாது. ஏன்னா நம்மளால் அங்கேயும் போய் நம்ம உடனே இது பண்ண மாட்டோம், செட் பண்ணியிருக்க மாட்டோம். அதனால் வேண்டி நான் தனித்தனியாக எடுத்து வச்சுட்டேன். இதெல்லாம் மட்டும் அப்படியே இருந்துச்சுங்க. இதெல்லாம் வந்து இப்போ ஃபங்க்ஷனுக்கு வச்சு கொடுத்தது. இதெல்லாம் நம்மளோட எதுக்கு வச்சு கொடுத்தாங்க, இது வந்து மல்லிகா வந்து வச்சு கொடுத்தாங்க. இப்போ மல்லிகா ஏதோ விசேஷத்துக்கு வச்சு கொடுத்தாங்க. ஒரு ஒருத்தரும் இதே மாதிரி வச்சு கொடுத்தாங்கப்பா. நம்ம பிறந்த நாளுக்கோ வீடு விசேஷத்துக்கோ எதுக்கோ வச்சு கொடுத்துருக்காங்கன்னு நினைக்கிறேன். இப்போ மல்லிகா தான் வாங்கி கொடுத்துச்சு. ஆனால் எதுக்கும் வாங்கி கொடுத்துச்சு, வீட்டுக்கு தான் வாங்கிக்கிறேன்னு நினைக்கிறேன். இப்போ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா என்னோடய புடவை நம்ம கட்டுறோமோ இல்லையம்மா, பார்த்துக்கிட்டே இருக்கணுங்கிறது ஒரு ஆசை, அது பொண்ணுங்களுக்கு எல்லாருக்குமே உள்ளது. அதனால் இதெல்லாம் வந்து கட்டவே மாட்டேன்னு தெரிஞ்சாலும் அப்படியே வச்சுருப்பேன். சரிங்களா? நிறைய பேர் நீங்கள் வீடு ஏன் காட்ட மாட்டேங்கிறீங்க, வீடியோஸ்லாம் போட மாட்டேங்கிறீங்கன்னா, இது எங்களோட வீடு லாஸ்ட் வீடுப்பா. இதுக்குள்ளேருந்து வந்து ஏன் இவ்வளோ நாள் நாங்கள் மாற்றலை அப்படின்னா, இந்த பொருளை நான் வெளியில் எடுத்துகிட்டு போகிறதே பெரிய கஷ்டமான ஒரு விஷயம். ஏன்னா லாஸ்ட் வீடு, நான் இந்த வீட்டுக்கு வரும்போதே 10 வருஷத்துக்கு முன்னாடி வந்தேன். வரும்போதே அந்த அண்ணாக்கிட்ட 8500 ரூபா காசு கொடுத்தோம். 4-5 பேர் சேர்ந்து ஏற்றுனாங்க. அப்பையும் சைடில் ஒரு திட்டு இருந்துச்சு, அது பேலன்ஸ் பண்ண வசதியாக இருந்துச்சு. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா அந்த திட்டையும் எடுத்துட்டாங்க. பக்கத்தில் எல்லா இடங்கள்லையும் வேலை செஞ்சுட்டு இருக்கிறதுனால இதுவும் லாஸ்ட் வீடு அப்படிங்கிறதுனால கொண்டு போகிறது ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. நம்மளுக்கும் பொழுதுக்கும் வேலை இருந்ததுனால என்னால் எல்லாத்தையும் ஒரே நாளில் நான் எடுக்கணும் அப்படிங்கிற சூழ்நிலை ஆயிடுச்சு. ஏன்னா இந்த பக்கம் பார்த்திங்கன்னா பாப்பாவை பொண்ணு பார்க்க வர்றோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்புறம் நம்ம வீடு மாற்றிருப்போம், சரி டக்குன்னு மாற்றிட்டோம்னா வேலை முடிஞ்சிடும் அப்படிங்கிறதுக்காக வேண்டி எடுக்க ஆரம்பிச்சிட்டோம். இங்கே பாருங்கள், இப்போ நாங்கள் அந்த இடத்துல கட்டி வச்சுருந்தாங்கல்ல சவுக்கு மாதிரி, அதெல்லாம் எடுத்து கொடுத்தா தான் நம்மளால் பண்ண முடியும் அப்படிங்கிற மாதிரி தம்பிங்க சொன்னாங்க. ஏன்னா ரொம்ப இடைஞ்சலாக இருக்கும் அப்படின்னு. அவங்க வந்து சேஃப்டிக்குன்னு வச்சுருந்தாங்க. அது வந்து எல்லா பக்கமும் வேலை செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. அதனாலேயே வீடு கொஞ்சம் கொஞ்சமாக நம்மளுக்கு படுத்து தூங்குனா கண்ணை மூடினா ஒரு மாதிரி அதிர ஆரம்பிச்சிச்சு. இதை சாப்பாடுலாம் பாருங்கள், அன்லிமிட்டெட் சாப்பாடு 50 ரூபா. அதெல்லாம் போட்டு அந்த எல்லாம் பழைய நினைவுகள் எல்லாமே அப்படியே அதெல்லாம் நவரவே முடியல. ஒன்று ஒன்றையா அதை அப்படியே ஒன்று ஒன்றையா நான் யோசிச்சுட்டு ஒரே ஒரு ஓரமாக போய் உட்காந்துட்டேன். அப்புறம் பார்த்திங்கன்னா இவங்களுக்கு நம்மளை நல்லா தெரிஞ்சிருக்கு போல இருக்குது. நான் போனதுலேருந்தே மாஸ்கே போட்டுட்டு இருந்ததுனால வேண்டி அவங்க தெரியவே இல்லை. கடைசியே கிளம்ப போகிற நேரத்தில் மாஸ்க் கழட்டிட்டு ஏதோ பேசுனேன்னா அப்போ வந்து அக்கா நீங்கள் தானே அக்கா, எங்களுக்கு தெரியவே இல்லைங்கக்கா அப்படின்னாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அப்புறம் பார்த்திங்கன்னா இப்போ வந்து எல்லாத்தையும் ஏற்ற ஆரம்பிச்சிட்டாங்க. ரெண்டு வண்டி ஏற்றி ரெண்டு வண்டி கொண்டு வந்தாங்க. ஒன்று ரெண்டு எல்லாத்தையும் ஃபஸ்ட்டு கீழே இறக்கிட்டாங்க. இறக்கிட்டு எது எது எங்கெங்கே போகணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டோம். இதில் என் வீட்டில் நான் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன், பாதி பொருளுக்கு மேலே பழைய இரும்பு பொருள் தான் இருந்துச்சு. அதெல்லாம் வந்து இதை பாருங்கள், இந்த தடம் பாருங்கள் எவ்வளோ இதாக இருக்குன்னு. அதில் கொண்டு வர்றது அவ்வளோ கஷ்டம்ப்பா. இவங்க உண்மையிலேயே திறமையானவங்களாக இருந்ததுனால மட்டும்தான் அந்த வேலையை அவ்வளோ திறமையாக எனக்கு செஞ்சு கொடுத்துருந்தாங்க. அப்புறம் அங்கே எதெல்லாம் வேணாமோ அதெல்லாம் அங்கேயே வர சொல்லி, பழைய இரும்புக்காரவங்களை வர சொல்லி அங்கேயே போட்டுட்டு, அப்புறம் ஃபேக்ட்ரிக்கு எதெல்லாம் கொண்டு போகணுமோ அதை அங்கே போட்டு. ஏன் ஃபேக்ட்ரிக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இங்கே வந்து ஃபர்னிச்சர்லாம் இந்த வீட்டில் நிறைய இருந்துச்சு, அப்படியே செட் பண்ணி கொடுத்துட்டாங்க. அதனால் வேண்டி ஃப்ரிட்ஜு இந்த வீட்டுக்கு ஒன்று வாங்கிட்டோம். அதனால் வேண்டி அது அந்த வீட்டுக்கு ஃப்ரிட்ஜு தேவைப்படுச்சு, அங்கே ஃபேக்ட்ரிக்கு தேவைப்பட்டுச்சு. மறுபடியும் கடை வச்சாலும் தேவைப்படும். அந்த சின்ன ஃப்ரிட்ஜு அப்படிங்கிறது அங்கே வாங்கியிருக்கேன். இங்கே கொஞ்சம் பெரிய ஃப்ரிட்ஜ் வாங்கியிருக்கோம். என்ன காரணம்னா இந்த இடத்துல வந்து சமைக்கிறதுக்கு வசதி பத்தாது, கடை தூரமாக இருக்குது. கொஞ்சம் கூட குறைச்சி வாங்கி வச்சுட்டேன்னா நம்ம அவசரத்துக்கு சமைச்சு வச்சுட்டு போகிறதுக்கு வசதியாக இருக்கும் பாப்பா பிறந்தோன்னே அப்படின்றதுக்காக வேண்டி. நான் அதிக நாள் லீவு எப்பயுமே போட முடியாதுங்க, போட முடியாது, என்னால் அப்படி போட முடியாது. பாப்பா பிறக்கும்போது மட்டும்தான் நான் லீவ் போட்டு அதையும் நம்ம எப்படி சமாளிக்கணும் அப்படிங்கிறது தான் யோசிக்கணும். அப்படி தான் யோசிச்சுட்ருக்கேன். இந்த பாதையெல்லாம் பாருங்கள், இந்த சின்ன பாதை திரும்புறது அவ்வளோ கஷ்டம். ஒரு ஒரு வேலையும் அவ்வளோ கவனமாக அவ்வளோ சூப்பராக அந்த தம்பிங்க எனக்கு பண்ணி கொடுத்தாங்க. நான் கண்டிப்பாக இந்த வீடு இப்போ பாருங்கள், இது வந்து ஃபேக்ட்ரிக்கு போகுது. இந்த பொருள் எல்லாமே ஃபேக்ட்ரிக்கு போகுது.
நீயே ஆள் வச்சு அனுப்ப சொன்ன.
அப்புறம் இதெல்லாமே சேர்த்து அந்த இதில் ஏற்றியாச்சு. இங்கே ஏற்றிட்டு போயிட்டு நல்லா மழை வேறு பெய்யுது இப்பயே. இப்போ இதை இங்கேருந்து ஏற்றிட்டு போயிட்டு காலையில் 12 மணிக்கு வந்தாங்க. இதெல்லாம் ஏற்றி இறக்கி முடிக்கிறதுக்கு இங்கே கொண்டு வந்து இறக்கி முடிச்சுட்டு மணி 8 மணி ஆயிடுச்சு. ஒரு நாள் ஃபுல்லாகவே ஆயிடுச்சு அத்தனை பேருக்கும் சேர்ந்து வேலை செஞ்சதில். எல்லாத்தையும் கொண்டு வந்து ஏற்றி இங்கேயும் கொண்டு வந்து ஒரு ஒரு இடத்துலையும் கொண்டு வந்து மேலே வரைக்கும் ஏற்றி வச்சுட்டு ஒரு ஒரு மாடியில் ஏற்ற வேண்டியதெல்லாம் மாடியில், கீழே வைக்க வேண்டியது இது இந்த கட்டில் வந்து மாடிக்கு போகுது. மாடியில் இருக்கிறதெல்லாம் மாடிக்கும், கீழே வைக்க வேண்டியதெல்லாம் கீழேயும் நல்லபடியாக ஏற்றி கொடுத்துட்டு அப்புறம் அக்கா வீடியோ எடுப்பீங்களாக்கா அப்படின்னாங்க. சேர்த்து எடுப்போம், எடுத்துக்கங்கக்கா எடுத்துக்கங்கக்கா அக்கா எங்களையும் காட்டுங்கக்கா அப்படின்னாங்க.
சந்தோஷம் தம்பி, நீங்கள் இல்லாமலா அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. அப்புறம் அன்றைக்கி நேரமே இல்லை ஒன்று இல்லைன்னா நல்லா அழகாக ஒரு வீடியோ எடுத்து வச்சுருந்துருப்பேன் நான். இப்போ சும்மா அன்றைக்கி நம்மளுக்கு எதுக்கும் தேவை நினைவுகளுக்கு அப்படின்னு சொல்லி ஒரு வீடியோ எடுத்திருந்தோம். அந்த வீடியோவை தான் நான் இப்போ உங்களுக்காக காட்டிகிட்டு இருக்கேன்.
ஆனால் இல்லை.
அவ்வளோதான், அவ்வளோதாங்கப்பா, வீட்டுக்கு வந்துட்டோங்கப்பா. அப்புறம் நான் எப்படி ஒரு புது வீட்டுக்கு போகும்போது எவ்வளோ ஒரு சந்தோஷத்தோடு இருந்தேனோ அதே மாதிரி சந்தோஷம் தான் இந்த வீடு எப்படி இருக்கும், அவங்க போன வீடு எப்படி இருக்கும்னு பார்க்கணுன்னு நீங்களும் ரொம்ப ஆர்வமாக இருப்பீங்க. நாளைக்கு ஒரு விசேஷம் இருக்குது. இந்த விசேஷத்தை முடிச்சுட்டு உங்களுக்கு அதையும் தனியாக ஒரு பிளாக் போடுறேன், புது வீட்டையும் தனியாக உங்களுக்கு சொல்கிறேன்.